kovai தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மையம் பயிர் மேலாண்மை இயக்ககம் சார்பில் பன்னாட்டு நிறுவனம் கிராண்ட் சேலஞ்ச் கனடா நிதி உதவியுடன் பாரம்பரிய பனிவரகு ரகங்களில் மதிப்பு கூட்டுதல் என்ற தலைப்பில் ஒருநாள் பயிற்சி நிகழ்ச்சி செப்டம்பர் இருபத்தி இரண்டில் நடைபெற்றது. முனைவர் கோகிலவாணி, உதவி பேராசிரியர், வேளாண் வானிலையியல் வரவேற்புரையாற்றி பனிவரகு சாகுபடியில் காலநிலை மாற்றத்திற்கான முக்கியத்துவத்தை விளக்கினார். இந்நிகழ்வை பயிர் மேலாண்மை இயக்குநர் முனைவர் கலாராணி தலைமை தாங்கி தொடங்கி வைத்து சிறுதானிய பயிர்களுக்கு மத்திய மற்றும் மாநில அரசுகள் வழங்கும் திட்டங்கள், உற்பத்தி அதிகம் காணப்படும் மண்டலங்கள் குறித்து எடுத்துரைத்தார். வேளாண் காலநிலை ஆராய்ச்சி மைய பேராசிரியரும் தலைவருமான முனைவர் சத்யமூர்த்தி காலநிலை தகவல்களின் பயன்பாடு மற்றும் பனிவரகு சாகுபடி செயல்முறைகள் குறித்து விளக்கினார். அறுவடை மின்சார் தொழில்நுட்ப மையத்தின் தலைவர் கார்த்திகேயன் சங்க இலக்கியங்களில் சிறுதானியங்களின் பயன்பாடு குறித்த விரிவான உரையாற்றினார். தொடர்ந்து தொழில்நுட்ப உரைகள் மற்றும் செயல்முறை பயிற்சிகளும் நடைபெற்றன. இந்த பயிற்சியில் சேலம், ஏற்காடு பகுதிகளைச் சேர்ந்த இருபது விவசாயிகள் பங்கேற்றனர். இத்திட்டத்தின் கீழ் மதிப்பு கூட்டப்பட்ட பாரம்பரிய நெல் ரக சத்து மாவும் பங்கேற்பாளர்களுக்கு வழங்கப்பட்டது. நிறைவாக முனைவர் கீதா நன்றியுரை வழங்கி மதிப்பு கூட்டல் மற்றும் தயாரிப்பு மேம்பாட்டில் தனது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டார்.